எழில்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மீன் பிடிக்கிறீங்களா? டேம்ல இருந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்க. இது என்ன டேம் எழில? என்ன டேம்? Sathanur dam. ஓகேடா, ஓகே. யாரா இருந்தாலும் எடுத்திருந்தா உங்க அப்பாக்கு அனுப்பி ரெண்டு திட்டு வாங்கிருக்கலாம்.
அப்பா இலைய திட்டு பார்த்தோம், அகலதான் திட்டுவாங்க.
ஒரு டான்ஸ் போடலாம். அப்ப போட்ட ஸ்டெப்பை இப்ப போட எழில. ஹிப் மூமெண்ட்டு இப்போ இப்போ நீங்க ஹர்னி அக்கா போட்டீங்களே, இடுப்புல கை வச்சுக்கோ, ரெண்டு கை இடுப்புல வச்சுக்கோ. ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
நமக்கு
செல்லு நனைஞ்சுதே. ஐயோ அம்மா, நீங்க ஏன்?
யாருமே வரல. நடக்கும்.
ஆ சரணித்து இறங்கி போ, ஓடு பாப்பாட்ட போ. எழில் பாப்பா, டேய் நீச்சலடி.
ஆ எழில்மா நீச்சல். ஏய் உனக்கு நீச்சலே தெரியாது, நீ எப்படி பாத்துப்ப? நீ ஏன் நீச்சல் தெரியாது, நீ எப்படி பாப்பா பாத்துப்ப? எழில்மா பாய் பாய் சொல்ல, வீடியோ கட் பண்ண போறா. டேய் எழிலே பாய் சொல்ல, கட் பண்ண போறா. ஏய் ஏய் இருடா ரித்தீஷ் இருடா. சட்டையை ஒத்திங்க. சூப்பர் சூப்பர். இன்னைக்கு நாள் ஃபுல்லா விட்டாலும் வரமாட்டானுவோ போல. ஃபைனலா ஆஃப்டர் டூ ஹவர்ஸ், ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா வெளியில வர்றதுக்கு யோசிக்கிறேன். வா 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 பாப்பா, ஆல்ரெடி டூ லேட்டு பாப்பா. நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி.
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ வா எழில்மதி, நேரம் வா. காலர் காலர் ஆ அப்படி வச்சுக்கோ. குட். ஏய் Hey super. ஆ வா வா, ரெண்டு பேர் இருக்காங்க பாரு, வா வா நேரம் வா, பின்னாடி வெயிட் பண்றாங்க பாரு, வா வேமா வா. Very good. ஆ இது ம் வாங்கக்கா வாங்க. ஆ வா இல்லை. ஆ வாங்க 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 வாங்க. ஆமாண்டா, காலையில பயந்துச்சுடா, இப்ப அது பாட்டு கொடுத்தாரு. ரெண்டு தடவை அப்புறம் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். பாத்துடா பாத்துடா. கோ. கடவுள் அம்மா தான் கொண்டு அம்மா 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 அம்மா. வாங்க எழில்பதி வாங்க. ஏய் நீ பாட்டு சறுக்கிற கால் இதாயிடும். யாரெல்லாம் தெரியாம வெள்ளையா தெரியும் இந்த இடம். அதுதான் சுத்தி பாரு, கையெடுத்துட்டு வேகமா இதை வச்சு சுத்து, இதை சுத்து, வேகமா சுத்து, இப்படி திருப்பி அப்படிதான். ரிப்பேரா இருக்காடா பாப்பா. இது என்னது? கண்ணாடி. புளியாடி குவியாடி வளைஞ்சிருக்கா? உன் கிளியரா இருக்கா உன் ஃபேஸு? சமதளம்.